ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி அந்த ரவுடிங்கெல்லாம் கடத்திட்டு போயிட்டு கத்தியால் குத்தும்போது கரெக்டாக கௌசல்யா ஐபிஎஸ் அவங்க வந்து நம்ம ரேவதியை காப்பாற்றிடுறாங்க. ரேவதியை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் ரேவதி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஏன் உங்கள் கூட இல்லை அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம ரேவதி சொல்கிறாங்க, என்னைய திருவிழாலேருந்து இந்த ரவுடிங்க கடத்திட்டு வந்துட்டாங்க, அவருக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ கௌசல்யா ஐபிஎஸ் சொல்கிறாங்க, நீங்கள் என் கூட வாங்க, நானே உங்களை கொண்டு போய் இந்த கோயிலில் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் ரேவதி கிட்ட உங்கள் ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரேவதி வந்து கார்த்தியோட ஃபோட்டோ காட்டுறாங்க. அப்போ தான் ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இவன் கார்த்தியாச்சே, இவன் கூட தான் நான் காலேஜ் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் அவரோட கிளாஸ்மேட்டாக வாங்க, அவரே மீட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே சுற்றி முற்றி பார்க்குறாங்க, கார்த்தியை ஆளக்கானா. அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் வராங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, ரேவதி இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் தான் புதுசாக வந்திருக்க போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நம்ம கௌசல்யா ஐபிஎஸ் சொல்கிறாங்க, நான் உங்கள் மாப்பிள்ளை கூட தான் காலேஜ் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறீங்க, ஏன் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் மாப்பிள்ளை தானே கார்த்தி, அவங்க கூட தான் நான் வந்து காலேஜ் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சந்திராவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா ஒரு வழியாக நம்ம அக்காவுக்கு இப்போயாவது உண்மை தெரிய வருதே அப்படின்ட்டு அவங்க இன்னும் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னலக்கா, அவன் பேர் கார்த்திக், அவன் வந்து நல்லா படிச்சிருக்கான், பல கோடிக்கு அதிபதி, இந்த விஷயம் உனக்கு தெரியாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சந்திரா சொல்ல, இது கேட்ட ரேவதிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவங்க வந்து கௌசல்யா கிட்ட கண்ணை காட்டுறாங்க, நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கௌசல்யா புரிஞ்சுக்கிறாங்க, இங்கே ஏதோ பிரச்சனை போல, அதனால தான் ரேவதி வந்து நம்ம கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா அப்படின்ட்டு கௌசல்யா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, உங்களுக்கு நல்லா தெரியுமா என்னோட மாப்பிள்ளை தான் உங்க கூட படிச்சதா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம கௌசல்யா வந்து அப்படியே பேச்சை மாற்றி பேசுறாங்க. உங்க மாப்பிள்ளையான்னு எனக்கு தெரியல, ஆனா ரேவதி வந்து தூரத்துல இருந்து காமிச்சனால நான் வேற யாரையோ நினைச்சிட்டேன் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லவுமே சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேருமே குழம்பி போயிடுறாங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, அக்கா உன்னை ஏதோ ஏதோ சொல்லி குழப்ப பாக்குறாங்க, நான் தான் சொல்றேன்ல அந்த பாட்டிக்கு அவன் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கான் இதுல இருந்தே உனக்கு தெரியலையா, அவன் வந்து பாட்டியோட பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா வந்து எவ்வளவோ சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. சந்திரா கிட்ட சொல்றாங்க, சந்திரா நீ தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, அவங்க வேற யாரையோ பார்த்துட்டு கார்த்தின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ கௌசல்யா சொல்றாங்க, ஆமா மேடம், நான் வந்து தெரியாதனமா நான் அப்படி சொல்லிட்டேன், சாரி, உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை என்னால வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து போட்டோவை காட்டுறாங்க, நல்லா பாருங்க இவர் தான் உங்க கூட படிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட போட்டோவை காட்டுறாங்க. அப்போ கௌசல்யாவும் கார்த்தியோட போட்டோ பார்த்துட்டு, இல்லை இவர் இல்லைங்க நான் சொன்னது, நான் வந்து வேற யாரையோ சொன்னேன், இவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல மழுப்பிடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நான் தான் சொன்னல சந்திரா, நம்ம மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், அவர் எப்பவுமே நம்மளை ஏமாத்த மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துலயும் கார்த்தி மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரா சொல்றாங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு உண்மை தெரியும் போது நீ ரொம்பவே வருத்தப்படுவக்கா, நான் சொல்றது தான் உண்மை. அவன் தான் அந்த பரமேஸ்வரியோட பேரன். இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, அது வேற எந்த உண்மையும் கிடையாது. அவன் பரமேஸ்வரியோட பேரன் அப்படிங்கிற உண்மையை தான் உன்கிட்ட சொல்றதுக்காக அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சொல்றாங்க. இதனால நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து குழம்பி போயிருக்காங்க. சந்திரா, நீ ஏதோ மாப்பிள்ளைய பத்தி தப்பா புரிஞ்சுட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அப்போ ரேவதி கிட்ட கௌசல்யா கேட்குறாங்க, என்ன ரேவதி ஏதோ இங்க பிரச்சனை போய்கிட்டு இருக்கு போல அப்படிங்கிற மாதிரி சில பேர் ரேவதி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. எங்க கல்யாணமே ஒரு ஆக்சிடென்ட்ல தான் நடந்தது. ஆனா எங்க அம்மாவுக்கும் கார்த்தியோட ஃபேமிலிக்கும் பெரிய பகை இருக்கு, அதனால தான் அவன் டிரைவரா எங்க வீட்டுல உண்மையை மறைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே கௌசல்யா கிட்ட சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கு கௌசல்யா சொல்றாங்க, எது எப்படியோ ரேவதி, உங்க அம்மா மனசு மாதிரி கண்டிப்பா கார்த்தியை ஏத்துப்பாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி கிட்ட சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, எங்கடா இது அம்மா உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிய வரும்போது நம்ம மாப்பிள்ளை நம்மளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி இந்த விஷயத்தை எப்படி தாங்கிக்க போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சீரியல் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக போகும். ஏன்னா நம்ம கார்த்தியை பற்றின உண்மை எப்படா தெரியும் சாமுண்டீஸ்வரிக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ கோயில் கும்பாபிஷேகமும் முடிய போது இதுக்கப்புறம் நம்ம கார்த்தியை பற்றின உண்மையெல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரும்போது சாமுண்டீஸ்வரி கார்த்தியை வீட்டில் வச்சிருப்பாங்களா, அப்படி இல்லைன்னா கார்த்தி இந்த ஊரை விட்டே துரத்திடுவாங்களான்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.